குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் இருபத்தி மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். திதி இன்று காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடம் வரை பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை பூராடம், பின்பு உத்ராடம். நாமயோகம் இன்று மாலை நான்கு மணி மூன்று நிமிடம் வரை பிராமியம், பின்பு ஐந்திரம். கரணம் மாலை ஐந்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை தைத்துல கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை மூன்று முப்பதுலேருந்து நான்கு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னிரெண்டு மணி ஒன்று முப்பது வரை. குளிகை பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. வாரசூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் மாலை ஆறு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை ரோகிணி நட்சத்திரத்துக்கு, அதன் பின்பு மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருவது கண்ணூறு கழித்தல் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இன்னைக்கு கண்ணூறு கழிக்கலாம், அதே போல குலதெய்வ வழிபாடும் செய்யலாம். இன்னைக்கு வணங்க வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் செய்யுங்கள். அதே போல இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் பெருஞ்சீரகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம், சோம்பு அப்படின்னு சொல்லுவோம். அந்த சோம்பு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரூபா காயின் எடுத்துக்கோங்க, அதில் வைங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சு ஒரு வெள்ளை பேப்பரில் மடித்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. போகிற காரியம் நல்லபடியாக நடக்கும். அதே போல் இன்று கோச்சாரத்தை பார்த்துட்டு ஜென்ம நட்சத்திரம், அதாவது அவரவர்கள் பிறக்கின்ற ஜென்ம நட்சத்திரத்தின் மகிமையும் ஜென்ம நட்சத்திரத்தில் செய்ய வேண்டியவை அதை பற்றி ஒரு விரிவான ஒரு அலசலை நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பு கோச்சாரத்தை பார்த்துடலாம். மிதுன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புத பகவானும் சுக்கிர பகவானும், கன்னியில் கேது பகவான், விருட்சிகத்தில் மாந்தி பகவான், தனுசில் சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரகன், ரிஷபத்தில் குரு பகவான். ஜென்ம நட்சத்திரத்தின் மகிமையும் ஜென்ம நட்சத்திரத்தில் செய்ய வேண்டியவை என்ன அப்படின்றது நம்ம பார்க்கலாம். நாம இந்துக்களுடைய சாஸ்திர சம்பிரதாயத்தை நிறைய பின்பற்றுபவர்கள் நிறைய பேர் உண்டு. ஒவ்வொரு சாஸ்திர சம்பிரதாயத்தின் பின்னும் உள்ள காரணங்கள் நிறைய இருக்கு. அதை நிறைய பேர் தெரிந்து கொள்வதில்லை. அந்த வகையில ஒருவரது ஜாக ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கொண்டால் லக்னம் உயிர் அப்படின்னு சொல்லக்கூடியது. லக்னம் என்பது ஆன்மா, சந்திரன் என்ற ராசி எனப்படும் ராசி தான் உடல், நம்ம உடலை குறிக்கக்கூடியது. லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். இந்த சந்திரனானது ஒரு ராசியில் ஏதோ ஒரு நட்சத்திர பாதத்தில் இருக்கும் இல்லைங்களா? நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதங்கள் உண்டு இல்லைங்களா? ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். ஒரு ராசியில ஒன்பது பாதங்கள் கணக்கு உண்டு. பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த பிறந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த உடலை இயக்குபவர் அவர்தான். கர்ம வினைகளுக்கு ஏற்ப இந்த உடல் அனுபவிக்கும் நன்மைகளுக்கு காரணமானவர் இந்த ஜென்ம நட்சத்திரம், அதன் அதிபதி. இதனாலே குறிப்பா ஆலய வழிபாட்டுக்கு மிக மிக உகந்த தினமாக இந்த ஜென்ம நட்சத்திரமானது சொல்லப்படுகிறது, குறிப்பிடப்படுகிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற ஜென்ம நட்சத்திரம் அன்று கோவிலுக்கு சென்று அர்ச்சனைகள் செய்து வழிபட வேண்டும். அப்படி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு வருகின்ற துன்பங்களும் தாக்கங்களும் பெருமளவு குறையும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம். சரி, அனைத்து வித தோஷங்களுக்கும் பரிகாரம் செய்ய உகந்த நாட்கள் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் ஜென்ம நட்சத்திரம்தான். இந்த ஜென்ம நட்சத்திர தினத்தன்று செய்யப்படும் வழிபாட்டால் எந்த ஒரு தெய்வமும் அருள் செய்தே தீர வேண்டும் என்பது பிரபஞ்ச இறை அருள் அப்படின்னு சொல்லலாம். அது சட்டம் கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜென்ம நட்சத்திர வழிபாட்டில் உள்ள ஆன்மீக ரகசியமே இதுதான். அதனால ஜென்ம நட்சத்திர வழிபாடு எல்லோருமே அந்த வாய்ப்பை ஒருபோதும் தவற விடாதீங்க. குறைந்தபட்சம் ஆலயத்தில் ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வழிபாடு செய்யுங்க.
இந்த ஜென்ம நட்சத்திர அன்று எந்த ஆலயத்துக்கு சென்று உங்கள் ஜாதகம் மூலம் எந்த கடவுளை வழிபட வேண்டும் என்று தெரிந்து வைத்துக்கொண்டு வழிபாடு செய்யுங்கள். அதாவது உங்களுக்கு இருக்கின்ற தீமைகள், தோஷங்கள் இதெல்லாம் விலக வேண்டும் என்றால் எந்த கடவுளை வழிபாடு செய்தால் கர்ம வினைகள் தீரும் அப்படின்றத தெரிந்து வைத்து செய்யுங்கள். அதே போல ஜென்ம நட்சத்திர பூஜை முடிந்ததும் ஏழை எளியவர்களுக்கு தானங்கள் செய்தால் உங்களுடைய பித்ருக்கள் மனமகிழ்ந்து முழுமையான ஆசி கிடைக்கும். யார் ஒருவர் ஜென்ம நட்சத்திர வழிபாட்டை தொடர்ந்து செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு கண் திருஷ்டி நெருங்காது, தடைபடும் செயல்கள் அனைத்திலும் ஜெயம் ஏற்படும். அதே போல ஜென்ம நட்சத்திரத்தன்று அவரவர் தகுதிக்கு ஏற்ப ஆலயங்களில் மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் செய்வது நன்மை. வசதி இருக்கிறவங்க நிறைய செய்யலாம், அன்று ஹோமம் கூட செய்யலாம். அந்த ஹோமங்கள் செய்தால் நிச்சயம் நிறைய பலன் உண்டு நட்சத்திர வழிபாட்டுக்கு. அதே போல இந்த ஜென்ம நட்சத்திரின் மகிமைக்கு உதாரணமாக ஒரு கதையை சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு வினை காரணமாக சிவபெருமானிடம் இருந்து பிரிந்து மாங்காட்டில் தவம் இருந்த பார்வதி தேவி இறுதியில் தனது ஜென்ம நட்சத்திர தினத்தன்று மணலால் சிவலிங்கம் செய்து வழிபட்ட பிறகே கணவருடன் சேர்ந்து வாழும் நிலை உண்டானது. இதன் மூலம் ஜென்ம நட்சத்திரத்தின் மகிமையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மாதமும் ஜென்ம நட்சத்திரம் எந்த தேதியில் வருகிறது அப்படின்றத உங்க வீட்டில் உள்ள கேலண்டர்ல குறித்து வச்சுக்கோங்க. இத குறிச்சி வச்சுக்கிட்டு அன்றைய தினம் என்ன வேலை இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஒதுக்கி ஆலயத்துக்கு சென்று ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்து வந்தால் அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு உரிய பலம் பொருந்தியதாக மாறும். அதே போல நிறைய பேர் இதை அறியாமல் ஆங்கில தேதியை அடிப்படையாக கொண்டு பிறந்த தினத்தன்று ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்கிறார்கள். இதுல எந்த பலனும் கிடையாது. அதிலும் குறிப்பா ஜென்ம நட்சத்திர திதியின் அந்த அதி தெய்வம் என்பது அறிந்து வழிபட்டால் நூத்துக்கு நூறு பர்சன்ட் வெற்றியை பெறலாம். இந்த பிறந்த நாளில் ஆத்ம திருப்திக்கு வேணும்னா கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்யலாம். அதே போல பிறந்த நட்சத்திரத்தை கூறி அர்ச்சனை செய்கிறோம் தவிர பிறந்த நாளை யாரும் கூறுவதில்லை.
இது வந்து பிறந்த நாளை பெரிய பார்ட்டிலாம் கொண்டாடுறாங்க. அதெல்லாம் வந்து அவரவர்கள் இஷ்டம். அது அதெல்லாம் வந்து நம்ம சொல்லக்கூடாது. அது அவர்கள் அவர்களுடைய கலாச்சாரத்தில் செய்கிறார்கள். இருந்தாலும் இதுல இந்த ஜென்ம நட்சத்திரம் அன்று நீங்க வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அதீதமான பலன் கிடைக்கும். இங்க வேணும்னா நீங்க வந்து இதை செஞ்சு பாருங்க. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஒரு விஷயத்தையே சொல்றேன், ஒரு சிம்பிளா ஒரு விஷயம். கன்னிராசி அஸ்த நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. அவர்களுக்கு எட்டாம் வீடு செவ்வாய், மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி செவ்வாயா வரார். அப்படி வரும்போது இப்போ அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் அப்ப என்ன செய்யணும்னா, முருகப்பெருமானை வணங்கி நல்லா புரிஞ்சுக்கணும். சிவன் கோவில்ல உள்ள முருகனுக்கு அர்ச்சனையும் சிவபெருமானுக்கு அர்ச்சனையும் செய்துட்டு அன்றைய தினம் இந்த துவரம் பருப்பாலான உணவை நீங்க தானம் பண்ணலாம். அப்படி தானம் செய்யும் போது உங்களுக்கு அதீதமான பலன் கிடைக்கும். இது செஞ்சு பாருங்க. அவரவர்களுடைய நட்சத்திரத்தை அன்று நீங்க வழிபாடு செஞ்சுட்டு அதற்குரிய தானத்தை, உணவை நீங்க தானம் செய்யும் போது உங்களுக்கு அதீதமான பலன். நீங்க செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாக விலகி நன்மை நடக்கும். தடைப்பட்ட வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. அதே போல செலவு நிறைய ஆகுதே, இந்த செலவெல்லாம் எப்படி நம்ம குறைக்கிறது அப்படின்ற யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய தருணம் ஏற்படும். சுபகாரியங்கள்லாம் முன்னின்று நடத்துவீங்க. வியாபாரத்துல சில மாற்றமான சூழல்கள்லாம் உருவாகும். உயர் அதிகாரி ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதளவில் ஒரு விதமான திருப்தி ஏற்படும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய தெற்கு திசை அதிசயன் மூன்றாம் அஸ்வினி இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். பரணி நட்சத்திரம் மாற்றம் நிறைந்த ஒரு நாளாக அமையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் மனசுல ஒரு குழப்பங்கள் இருக்கு, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, கடன் சார்ந்த விஷயத்துல பொறுமை தேவை. தேவையற்ற விவாதங்களை தவிர்த்திருங்க. வேலை செய்யும் இடத்தில் மாறுபட்ட அனுபவங்கள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி அடுத்தவர்களுக்கு நீங்க சொல்கின்ற வார்த்தை அவங்க மனசை புண்படுத்தாம பார்த்துக்கங்க. ஏன்னா சில நேரத்துல பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்கள் அடுத்தவங்க மனசை புண்படுற மாதிரி பேசிடுவாங்க. அதையெல்லாம் இன்னைக்கு குறைத்து கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வார்த்தையில ரொம்ப நிதானம் இருக்கணும், குடுக்கல் வாங்கல நிதானம் இருக்கணும், ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும், தேவையற்ற சிந்தனைகள்லாம் ஒதுக்கி வைக்கணும். பயணம் செய்யும்போது கவனமா இருங்க. இன்னைக்கு நிறைய அனுபவங்கள் ஏற்படும். அந்த அனுபவத்தை உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கின்ற நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, உங்களின் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். சுபகாரியங்கள்லாம் கைகூடி வரும். சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில இருந்து வந்த வேறுபாடுகள்லாம் மறையும். புதிய நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். உயர் அதிகாரி மூலம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் வரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் புரிதெல்லாம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய இருந்து வந்த வேறுபாடுகள்லாம் மறையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உறவுகள் மத்தியில செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். அரசு காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். எதிர்பார்த்த ஒரு சந்தோஷமான செய்திகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். வழக்குகள்லாம் இன்னைக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கின்ற ஒரு தருணம். வேலை செய்யும் இடத்திலிருந்து நெருக்கடிகள்லாம் விலகும். எதிர்பாராத சில நல்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாகவும் தன வரவு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர் செல்வம் செல்வாக்கு உயரும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சாதகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, குடும்பத்தில் நல்ல ஒரு ஆதரவான சூழல்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம். உங்களோட இருப்பவர்களின் சுய ரூபங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை ஏற்படும். நீண்டகால பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். வியாபாரத்தில் சில நெருக்கடியான சூழல்கள்லாம் தோன்றி மறையும்.
சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். புதுமையான விஷயத்துல கூட ஆர்வங்கள் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள்லாம் சாதகமாக அமையும். தள்ளி போன சில காரியங்கள்லாம் கைகூடி வரும். அதிரடியான சில செயல்கள் மூலம் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதே மாதிரி கடன் பற்றிய சிந்தனைகள் அப்பப்ப ஏற்பட்டு உங்களுக்கு மனதில் ஒரு குழப்பங்களும் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. மாலை வேலைக்கு பிறகு அதெல்லாம் விலகக்கூடிய தன்மையும் உண்டு. அதே போல உங்களோட வேலை பார்ப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். ஆரோக்கியம் ஓரளவுக்கு மேம்படக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. கன்னிராசி நேயர்களுக்கு இப்போ ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது மிக அவசியம். இருந்தாலும் இன்றைய தினம் ஓரளவுக்கு ஆரோக்கியம் மேம்படும். இன்றைய நாள் மனதில் இருந்த கவலைகள் விலகுகின்ற ஒரு தன்மையும் இருக்கு. அதிசய இசை தெற்கு திசை. அதிசயின் ஏழாமின் அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத சந்திப்புகள்லாம் ஏற்படும். அஸ்த நட்சத்திரக்கார மாற்றங்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் இழுபறியான பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வு கிடைக்கும். சகோதர வழியில் ஆதரவெல்லாம் இன்னைக்கு நன்றாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள்லாம் கைகூடும். சிறுதூர பயணங்களால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் புதிய அறிமுகங்கள் கிடைக்கின்ற ஒரு நாள். அதிகாரிகளின் ஆலோசனைகள் சில மாற்றத்தை ஏற்படும். இன்றைய நாள் எதிரி பகை இதெல்லாம் விலகுகின்ற ஒரு தன்மையும் இன்னைக்கு உண்டு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிசயன் ஆறாமின் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்து. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில விஷயத்தில் இன்னைக்கு முடிவு கிடைக்கின்ற ஒரு தருணம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்கார முயற்சிகள் கைகூடும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்து வந்த வேறுபாடுகளாம் விலகும். மனதில் புதிய நம்பிக்கை பிறக்கும். விலகிச் சென்றவர்கள்லாம் இன்னைக்கு விரும்பி உங்களுடன் பேச வருவார்கள். தடைப்பட்ட தன வரவு இன்னைக்கு வரக்கூடிய ஒரு தருணம் உண்டு. எதிர்பார்த்த சுப நிகழ்ச்சிகள்லாம் இன்னைக்கு ஏற்படும். சுப செய்திகளும் இன்னைக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதே போல தடை தாமதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற ஒரு பிரச்சனை, தேவையற்ற வேறுபாடுகள் இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர் தன வரவு சிறப்பாக இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, வேலை செய்யும் இடத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு தருணம். எதிர்பாராத சில செலவுகள், அந்த செலவுகளால் பண நெருக்கடி ஏற்படுகின்ற ஒரு தருணம் உண்டு. கவனமா இருங்க. வியாபாரத்துல ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வாக்கு கொடுக்கும்போது சிந்தித்து வாக்கு கொடுங்க. எந்த ஒரு நேர்மறையான சிந்தனையெல்லாம் இன்னைக்கு வளர்த்து கொள்வது மிகவும் நல்லது. அதே மாதிரி கடன் சார்ந்த விஷயங்கள்ல சூழ்நிலை அறிந்து பேசுங்க, செயல்படுங்க. இன்றைக்கு ஓரளவுக்கு ஆதாயம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரக்கார மத்தியமான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் சூழ்நிலை அறிந்து செயல்படுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய தினம் இன்னைக்கு செலவும் இருக்கும், வரவும் இருக்கும். மற்றவர்களுக்காக சிபாரிசு செய்யறதெல்லாம் இன்னைக்கு விட்டுடுங்க. கையெழுத்து போடுறேன், அது அவங்களுக்காக நான் போயிட்டு வக்காலத்து வாங்குறேன் அப்படியெல்லாம் போகாதீங்க. இன்றைய தினம் அதையெல்லாம் தவிர்த்தால் மிக சிறப்பாக இருக்கும். வியாபாரத்துல கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். குடுக்கல் வாங்கல்ல சிந்தித்து முடிவெடுங்க. வேலை செய்யும் இடத்தில் மறைமுக தடைகள்லாம் ஏற்பட்டு விலகும். எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையோடு செயல்பாடு இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். விதண்டாவாத பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் ஆதரவு நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து முடிவெடுங்கள், சிறப்பாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மற்றவர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். அதே போல மாணவர்களுக்கு பாடத்திட்டத்தில் இருந்து வந்த ஒரு சில சந்தேகங்கள், அதே மாதிரி மனசுல இருந்து வந்த குழப்பங்கள், மந்தத்தன்மை இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். வியாபாரத்தின் நல்ல லாபங்கள் அதிகரிக்கும். சொந்த பந்தங்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் உள்ள உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்துல மேன்மை ஏற்படும். திட்டமிட்ட காரியங்களா செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி பொழுதுபோக்கு சார்ந்த துறையில சாதகமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் முயற்சி எல்லாமே உங்களுக்கு நன்மையாக அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த தன்மை குறையும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு உயர்வுகள் மேற்படக்கூடிய ஒரு தருணம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உங்களுடைய அணுகுமுறைகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். உறவினர்கள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. நிர்வாக துறைகளில் சாதகமான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். வியாபாரத்துல புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். சக ஊழியர்களிடத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கின்ற ஒரு நாள். அதே போல இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். வார்த்தையில் நிதானம் இருக்க வேண்டியது அவசியம். சொந்த பந்தங்கள் வருகையால் சில செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமும் உண்டு. ஏழரை நாட்டு சனி நடக்குது. இப்போ சனி வக்ரமா வேற ஆகியிருக்காரு. இருந்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. வீண் விரயத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.